இயக்குனர் மாரி செல்வராஜ் ஏற்கனவே பரியேறும் பெருமாள், கர்ணன், மாமன்னன் இந்த மூன்று வெற்றி படங்களை இயக்கியவர். இந்த மூன்று படங்களையுமே தன்னுடைய சாதி பற்றிய பல கருத்துக்களை சொல்லியவர். இதனாலேயே பார்த்தீங்கன்னா அவருக்கு பாராட்டும் விமர்சனங்களும் சரிசமமாக கிடைச்சிருக்கு. இப்போ அவருடைய வாழை படத்தை எடுத்து முடிச்சிட்டாரு. ஏற்கனவே அந்த படம் ரிலீஸுக்கு ரெடியாக இருக்குது. இந்த நேரத்தில் தான் மாரி செல்வராஜ் அவர்கள் நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth இயக்கப் போகிறார் அப்படிங்கிற தகவல்லாம் வந்துச்சு. அவர் வந்து rajinikanth மீட் பண்ண அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் பயங்கரமாக வைரலாச்சு. அப்போது rajinikanth மாரி செல்வராஜ் இயக்கத்தை தான் நடிக்க போகிறாரு, லோகேஷ் இயக்கத்துக்கு அப்புறம் அப்படிலாம் நினச்சா இப்போ அதுதான் இல்லை அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகிருக்கு. ஆக்சுவலி மாரி செல்வராஜும் rajinikanthும் இணையற படம் இப்போதைக்கு இல்லை அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகிருக்கு. ஏன்னா மாரி செல்வராஜோட அடுத்தடுத்து கமிட்மெண்ட்டுகள் இப்போ நமக்கே தெரியும். Dhruv Vikram வச்சு மாரி செல்வராஜ் வந்து ஒரு படம் இயக்க போகிறாரு. இந்த மாதம் இந்த படத்தோட ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகுது. இது முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே தனுஷ் அவர்கள் அவருக்கு வந்து அட்வான்ஸ் கொடுத்து ஓகே பண்ணி வச்சுக்காரு. தன்னுடைய உண்டர்பார் ஃபிலிம்ஸ் ப்ரொடக்ஷன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு படம் பண்ண போகிறாரு. அந்த படத்தை இயக்க போகிறது மாரி செல்வராஜ் தான், ஹீரோ தனுஷ். ஸோ அந்த ப்ராஜெக்ட்டும் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. ஸோ வாழை நாலாவது ப்ராஜெக்ட்டு, Dhruv Vikram வந்து அஞ்சாவது ப்ராஜெக்ட்டு, ஆறாவதாக தனுஷ் படம். அதுக்கப்புறம் தான் ரஜினியோட படமான்னு கேட்டால் அதுதான் இல்லை அப்படிங்கிற ஒரு ட்விஸ்ட்டு வந்திருக்கு. என்ன அப்படின்னா மாரி செல்வராஜோட ஏழாவது படம் நடிகர் karthiயை வச்சு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு. இந்த படத்தை தயாரிக்க போகிறது பிரின்ஸ் பிக்சர்ஸ் நிறுவனம் தான். ஏன்னா இங்கே ஏற்கனவே karthi வச்சு சர்தார் அப்படிங்கிற வெற்றி படத்தை இயக்கணுங்க, இன்னும் சில படங்களை இயக்கியிருக்காங்க. ஸோ அவங்க தான் இந்த படத்தை தயாரிக்கிறாங்க. karthi தான் ஹீரோவாக நடிக்கிறாரு. ஸோ mari selvaraj இயக்கத்தில் karthi நடிக்கிற படம் நிச்சயமாக ஒரு பரபரப்பான பேசப்படக்கூடிய ஒரு படமாக இருக்கும். எப்பவுமே karthi அவர்கள் பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் பண்ணுவார். ஒரு பக்கம் வந்து பா ரஞ்சித் இயக்கத்தில் மெட்ராஸ் நடித்தார்னா அடுத்ததாகவே முத்தையா இயக்கத்தில் கொம்பன் நடிப்பார். அது மாதிரி இப்போது மாரி செல்வராஜ் இயக்கத்தில் ஒரு படம் நடிச்சானா அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு முத்தையா மாதிரியோ இல்லை மோகன்ஜி மாதிரியோ யாராவது ஒரு இயக்குனர் இயக்கத்தில் கண்டிப்பாக நடிப்பார் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம்.